எஸ்.வி.ஜி.வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஸ்மாஷர்ஸ் ரெக்கார்ட்ஸ் விருது வழங்கும் விழா. கோவை காரமடை பகுதியில் உள்ள எஸ்.வி.ஜி.வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஸ்மாஷர்ஸ் ரெக்கார்ட்ஸ் விருது வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் மற்றும் நடிகருமான ஆர். ரங்கராஜ் பாண்டே கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு ஆங்கிலத்துறை ஆசிரியர் மித்ரா வரவேற்புரை வழங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் சசிகலா ஆண்டறிக்கை வாசித்தார். பள்ளி அறங்காவலர் லோகு முருகன் சிறப்பு விருந்தினரை கௌரவித்தார். கணிதவியல் துறையின் ஆசிரியர் சரண்யா சிறப்பு விருந்தினரை அறிமுகப்படுத்தினார். பள்ளியின் தாளாளர் பழனிசாமி வாழ்த்துரை வழங்கினார். அறங்காவலர்கள் வேலுசாமி, தாராங்கேஸ்வரி, செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் ரத்னசாமி மற்றும் நிர்வாக அதிகாரி சிவசதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து விளையாட்டு மற்றும் கல்வியில் சிறந்து விளங்கிய பத்தாம் வகுப்பு மாணவர்கள் இருபத்தேழு பேருக்கும், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் முப்பத்தி எட்டு பேருக்கும் சிறப்பு விருந்தினர் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இதில் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற யுதிஷா, இரண்டாம் இடத்தில் ஜீவிகா, மூன்றாம் இடத்தில் வர்ஷா மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற ஆதிரா, மித்ரா, இரண்டாம் இடத்தில் அபிநயா, மூன்றாம் இடத்தில் ஸ்வேதா, ஸ்ரீநிதி ஆகியோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் மற்றும் நடிகருமான ஆர். ரங்கராஜ் பாண்டே பேசுகையில், விளையாட்டில் தேசிய அளவில் சாதனை படைத்த எஸ் வி ஜி வி பள்ளி மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை வழங்கினார். மேலும் செஸ், கிரிக்கெட் மற்றும் கார் பந்தயத்தில் தற்பொழுது சாதனை படைத்து வருபவர்களை சுட்டிக்காட்டினார். மாணவர்கள் பதினெட்டு வயதடையும் போது நிதானமாகவும் தெளிவான அறிவுடனும் திறம்பட செயல்பட வேண்டும். இந்த பொன்னான வயதில் நாம் நமது இலக்கு என்ன என்று நினைத்து கொண்டு அதை நோக்கி பயணிக்க வேண்டும். நீ என்ன ஆக வேண்டும் என்று நீ எண்ணி பார்க்க வேண்டிய வயது அது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுது கையெழுத்து பத்திரிகையை நான் துவங்கினேன். தூக்கமற்ற இரவுகளை தொலைத்து எனது லட்சியத்தில் வென்று இன்று நான் உங்கள் முன் நிற்கிறேன். பெற்றோர்களின் கஷ்டங்களை நாம் இந்த வயதில் உணர வேண்டும். உங்களுக்கு பிடித்தவர்களிடம் நீங்கள் அதிக அளவில் பேசி பழக வேண்டும். நல்ல சிந்தனைகளை வளர்க்க வேண்டும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நீங்கள் பெருமை தேடிக் கொடுக்க வேண்டும் என்றார்.